நம்ம வந்து இப்போ மனிதர்களுக்கு எங்கே போகிறாங்க அப்படின்னா கடைசியில் சாகத்தான் போகிறாங்க. அப்போ பிறந்ததுலேருந்து இவங்க எங்கே போகிறாங்க? சாகத்தான் போகிறாங்க. தினசரி என்ன பண்ணுறாங்க? குளிக்கிறாங்க, இப்போ அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, கடத்தெருக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வராங்க. அப்புறம் வந்து இரவு வந்துடுது, தூங்குறாங்க, திரும்ப எந்திக்கிறாங்க, திரும்ப எந்திக்கிறாங்க, குளிக்கிறாங்க, பல்லு துலக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, அப்புறம் வந்து வேலைக்கு போகிறாங்க, வே அப்புறம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. இப்படி அடுத்த நாள் வருது. இப்படி எங்கே போகிறாங்க? ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், கடைசியாக அந்த சாவை நோக்கி தான் போகிறாங்க. பிறந்ததுலேருந்து சாவறதுக்காக தான் போகிறாங்க மனிதர்கள், இறப்பை நோக்கி தான் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளோ வேகமாக போகிற? ரொம்ப வேகமாக ஏன்பா போகிற? அவள் சாவறதுல அவ்வளோ ஆசையாக ரொம்ப வேகமாக போனால் சீக்கிரமாக செத்துருவாங்க. அப்போ மெதுவாக பாதுகாப்பாக போ, மெதுவாக போ. மெதுவாக போனால் தான் நூற்றி இருபது வயசு அந்த ரொம்ப தூரம் போக முடியும், ரொம்ப தூரம் இருக்கிற அந்த சாவை பார்க்க முடியும். நீ வேகமாக போனால் சீக்கிரமாக சாவை அடைஞ்சிருவ. மனிதர்கள் இவ்வளோ வேகத்தில் போனாங்க. மனிதர்களுக்குன்னு ஒரு வேகம் இருக்குது. அந்த வேகத்தில் போனால் நீ இந்த இறப்பு இற நம்ம இறப்பை நோக்கி தான் போகிறோம். பிறந்ததுலேருந்து இறப்பை நோக்கி தான் போகிறோம். இறப்புக்கு இடையில இருக்கிற நிகழ்வுகள் தான் வாழ்க்கையாக இருக்குது. நிகழ்வுகள் தான் வாழ்க்கையாக இருக்குது. அப்படின்னா நீ இவ்வளோ வேகத்தில் போனால் நட, உட்காரு, அப்போ சில நேரத்தில் கொஞ்சம் மெதுவாக ஓடு, சில நேரத்தில் அபூர்வமாக எப்போ வேகமாக ஓட வேண்டியிருக்கும். அப்புறம் திரும்பவும் நடத்துக்கோ, படுத்துக்கோ, நிதானமாக இரு, உட்காந்து கதை பேசி அப்படி பொறுமையாக போ. நீ இறப்பை பிறந்ததுலேருந்து இறப்பை நோக்கி தான் போகிறோம். பொறுமையாக போ. ஏன் பொறுமையாக, நிதானமாக, பாதுகாப்பாக போ. நீ வேகமாக போகிற, ஏன் வேகமாக போகிற? வேகமாக போனால் என்ன ஆகும்? சீக்கிரமாக செத்து போயிடும், சீக்கிரமாக இறப்பை அடைந்து விடுவாய். வேகமாக இப்போ ஒரு ஊருக்கு நம்ம வந்து நடந்து போனால் அரை மணி நேரம் ஆகும். அதுவே நீங்கள் வந்து ஒரு டூ வீலரில் போனால் அஞ்சு நிமிஷம் ஆகும். வேகமாக போனால் அஞ்சு நிமிஷத்தில் போய் சேர்ந்துடலாம். ஒரு ஊருங்கிறது என்னது? பிறந்ததுங்கிறது ஒரு ஊர், இறந்தது இறப்புங்கிறது ஒரு ஊர், பிறப்புங்கிறது ஒரு ஊர், இறப்புங்கிறது ஒரு ஊர். அப்படி இருக்கும்போது அந்த அந்த இறப்புங்கிற பிறப்புங்கிற ஊர்லேருந்து இறப்புங்கிற அந்த ஊரை ஊரை நோக்கி நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நீ வேகமாக போனால் சீக்கிரமாக போய் சேர்ந்துருவ, அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். அப்போ அதிவேகமாக நம்ம வந்து பயணிக்கிறோம்ல, டூ வீலர் இந்த மாதிரி பயணிக்கும்போது வேகமாக போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நாம் சீக்கிரமாகவே இறப்பை அடைந்து விடுவோம். அதனால கூட மனிதனுடைய ஆயுள் காலம் குறைஞ்சது காரணம். எண்பது வருஷம் எண்பது வருஷத்தில் இறந்து போயிடுறாங்க. இது கூட வேகமாக போகிறாங்க மனிதர்கள், இறப்பை நோக்கி வேகமாக. டூ வீலரில் நம்ம ஆஃபீஸ்க்கு வேகமாக போகிறோம், ஒரு இடத்த கடக்கிறோம், வேகமாக போகிறோம் பாருங்கள். இதெல்லாம் கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ணுறோன்னா அதாவது குறைவான நேரத்தில் நிறைய செயல்களை செஞ்சிடறோம். குறைவான நேரத்தில் நிறைய செயல்களை செய்கிறோம். அதனால் அதனால் வாழ்ந்த சீக்கிரம், அதாவது நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருந்து நாம் செய்ய வேண்டியதை ஐம்பது வருஷத்தில் செஞ்சிடறோம்.
அதனால தான் திருப்தி அடைந்து விடுகிறது மனசு. இந்த உடம்பால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து போகிறதா இருந்தால் ஒரு என்ன நடந்து எந்த வித ந நடந்து தான் போகிறீங்க, உடல் உழைப்பால் தான் எல்லாத்தையும் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இயந்திரங்களே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு செயலை தான் ரொம்ப நேரம் செஞ்சிட்ருப்பீங்க. அதுவே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட டூ வீலர் இருக்குது, டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோமீட்டருக்கு போய்ட்டுறீங்க. அங்கே போய் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு அங்கேயும் மெஷின்ஸை வச்சு இயந்திரங்களை வச்சு சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சிடுறோம். ஒரு ஃபோன் பண்ணி சென்னையில் இருக்கிறவர்கிட்ட ஒரு பேசிடுறோம். பேசி உடனே எனக்கு அதை அனுப்பிச்சி வைங்க, அதை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க அப்படிங்கிறோம். ஒரு ஃபோட்டோவை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க அப்படின்றோம். அப்போது இதெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தக ஒரு கடிதாசி போடுவாங்க. கடிதாசி போட்டு மூணு நாள் கழித்து அவருக்கு போவோம். அவர் ஒரு ஃபோட்டோவை எடுத்து எனக்கு அந்த உங்கள் ஃபோட்டோவை அனுப்புங்க அப்படிம்பார். அவர் கடிதாசியை படித்து அவரோட ஃபோட்டோவை கவரில் ஃபோட்டோ எடுத்து கவரில் எடுத்து அப்படியே இவருக்கு அனுப்புவார். வர்றதுக்கு ஒரு ஆறு நாள் ஆயிரும். ஆறு நாளில் செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சிடுறாங்க. அப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் நிறைய செயல்களை செஞ்சிடுறோம். கொஞ்ச நேரத்திலே நிறைய செயல்களை செஞ்சிடறோம். ஆறு நாளில் செய்ய வேண்டிய வேலையை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடுறோம். அப்போ நூற்றி இருபது வயசு வரைக்கும் நாம் இருந்து செய்ய வேண்டிய செயல்களை முப்பது வருஷத்தில் செஞ்சிடுறோம். ஐம்ப ஐம்பது வயசுலேயே செஞ்சு முடிச்சிடுறோம். ஐம்பது வயசில் நம்ம இரநூறு வருஷம் இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை ஐம்பது வய ஐம்பது வயசுலேயே செஞ்சு முடிச்சிடுறோம். ஐம்பது வருஷத்தில் செஞ்சு முடிச்சிடுறோம். முப்பது வருஷத்தில் செஞ்சு முடிச்சிடுறோம். அதனால கூட நமக்கு திருப்தி ஏற்பட்டு போகலாம். எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற திருப்தி அதனால் கூட ஏற்படலாம். அதனால தான் யாரும் நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழலை. நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ நம்ம இங்கே வந்து ஏதோ செயலை செய்ய செய்ய தான் வந்திருக்கோம். இந்த உலகத்தில் நாம் ஏதோ செய செயலை செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறோம். அப்படின்னா அந்த செயலை வந்து நீ செய்வதற்காக நீ ஏன்பா நூற்றி இருபது வயசு வரைக்கும் வெயிட் பண்ணுற? நீ முப்பது நாற்பது வருஷத்தில் ஐம்பது வயசுலேயே செஞ்சு முடிச்சிரு. நான் ஐம்பது நான் நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருந்து செய்ய வேண்டிய வேலையை ஐம்பது வருஷத்துலேயே செஞ்சு முடிச்சிட்டேன். அல்லது இரநூறு வருஷம் இருந்தால் தான் ஒரு வேலையை செய்ய முடியும், இந்த இவ்வளோ வேலைகளை செய்ய முடியும். ஆனால் நான் அந்த வேலைகளை எல்லாத்தையும் நான் ஐம்பது வருஷத்துலேயே செஞ்சிட்டேன், அதனால் எனக்கு போதும், திருப்தி அடைந்து விடுகிறார்கள் மனிதர்கள். அதனாலேயே சீக்கிரமாக எண்பது வயசில் செத்து போயிடுறாங்க மனிதர்கள். எண்பது வயசுலேயே செத்து போகிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்குது. அப்போ நம்ம வந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா நூற்றி இருபது வயசு வரைக்கும் செய்ய வேண்டிய வேலைகளை நூற்றி இருபது நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை நூற்றி இருபது வருஷமாக செய்யணும். நம்ம ஏன் இப்போ ஐம்பது வயசுலேயே செத்து போகிறாங்க? அறுபது வயசில் செத்தா கூட பரவாயில்ல, அறுபது வயசுல தானே ஓகே அப்படின்றாங்க, திருப்தி அடைகிறாங்க, வாழ்ந்துட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருந்து செய்ய வேண்டியதை அவர் அறுபது வயசுலேயே வாழ்க்கையை அனுபவிச்சுட்டாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. அதனால் யாரும் கவலைப்படுறதில்ல. சரி, இறந்து போனவருக்கும் நம்ம அறுபது வயசில் தான் இறந்து போகிறோம் அப்படிங்கிற கவலை, நம்ம வாழ்ந்துட்டு தான் போகிறோம் அப்படிங்கிற திருப்தி.
அதனால் நம்ம வந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா நூற்றி நாம் செய்ய வேண்டிய வேலைகளை நிதானமாக பொறுமையாக செஞ்சால் தான் நூற்றி இருபது நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை நூற்றி இருபது வருஷமாக செய்ய முடியும். சீக்கிரமாக செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த நம்ம இலக்கை அடைந்து விடுவோம். ஒரு செயலை செய்வதற்காக தான் நாம் இங்கு வந்திருக்கிறோம். நாம் ஏதோ ஒரு செயலை செய்யணும். நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு கடமை. அந்த கடமையை செய்கிறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அந்த கடமை முடிஞ்சிடுச்சா அதுக்கப்புறம் நமக்கு இங்கே இருக்கிறதுல நியாயம் இல்லை. நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருந்து நாம் ஒரு கடமையை செய்யணும். ஆனால் அந்த கடமைகளை மனிதர்கள் இப்போ முப்பது வயசுலேயே செஞ்சு முடிச்சிடுறாங்க, முப்பது வருஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடுறாங்க, ஐம்பது வயசுலேயே செஞ்சு முடிச்சிடுறாங்க. அதனால் அம்ப ஒரு திருப்தி அடைந்து விடுகிறது. இனிமேல் நாம் செய்கிறதுக்கு எந்த கடமையும் இல்லை அப்படிங்கும்போது, இனிமேல் நம்ம எங்கே இருக்க இருப்பதில் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதில் நியாயம் இல்லை அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் தான் எழுபது வயசில் இறந்து போயிடுறாங்க, எண்பது வயசில் இறந்து போயிடுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரிட்டையர்மெண்ட் பாருங்கள், அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகுறாங்க. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன்னு ரிட்டையர்ட் ஆகுறாங்க. அதை நம்ம எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வதற்கு எதுவும் இல்லை, எல்லாத்தையும் செஞ்சாச்சு, நம்ம கடமை முடிஞ்சிருச்சு. அதனால தான் அடுத்த பத்து வருஷத்தில் இறந்துடுறாங்க, அறுபது வயசில் இறந்துடுறாங்க. நம்ம கடமை இருக்குது, செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது அப்படின்னா தான் நம்ம இருக்க வேண்டிய இருப்பதில் நாம் இங்கே உயிர் வாழ்வதில் நியாயம் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இயந்திரங்களை வச்சுக்கிட்டு, வாகனங்களை வச்சுக்கிட்டு, மின்சாரம், இந்த தொழில்நுட்பம் எல்லாத்தையும் வச்சு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடுறோம். நமது கடமைகளை சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடுறோம், இன்னும் நிறையவே செஞ்சு முடிச்சிடுறோம். ஒரு ஒரு முந்நூறு வருஷம் இருந்து செய்ய வேண்டியதை எந்தவித இயந்திரங்கள் உதவி இல்லாமல் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தால் ஒரு முந்நூறு வருஷம் செய்ய வேண்டிய வேலைகளை இன்றைக்கி ஒரு மனிதர் ஐம்பது வருஷத்தில் செஞ்சு முடிச்சிடுறார். முந்நூறு வருஷம் ஆனாலும் செய்ய முடியாத வேலைகளெல்லாம் செய்கிறாங்க. ஒரு மனிதர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சாதனை, ஒரு ஒருத்தர் வந்து பிரம்மாண்டமாக திரைப்படம் எடுக்கிறாரு, அல்லது வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கார், அவர் இந்த மக்களுக்கு எல்லாம் நல்லது செய்ய ஏரி குளம் எல்லாத்தையும் கட்டுறாரு. இந்த காரணம் என்னது? இந்த இயந்திரங்கள் தான் காரணம், இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் தான் காரணம். இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இல்லைன்னா ஆயிரம் வருஷம் ஆனாலும் இதெல்லாம் செய்யவே முடியாது. இந்த ரோடு போட முடியுமா, அல்லது அணைகளை கட்ட முடியுமா, அல்லது வாகனங்கள், பஸ்ஸு இதெல்லாம் செய்ய முடியுமா? ஆயிரம் வருஷம் ஆனாலும் மனிதர்களுடைய உழைப்பினால செய்ய முடியாத வேலைகளை ஒரு ஐம்பது வருஷத்துலேயே அறுபது வருஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடுறாங்க. அதனால் என்ன ஆகுது? வாழ்ந்த திருப்தி கிடைத்து விடுகிறது. இனிமேல் என்ன இருக்குது நாம் செய்கிறதுக்கு அப்படிங்கிற எண்ணம். அதனால தான் சீக்கிரமாக போயிடுறாங்க. அதனால் நிதானமாக ஒரு இப்போ ஆமை வந்து முந்நூறு வருஷம் வாழுது. காரணம் என்னது? ஸ்லோவாக போகுது. ஸ்லோவாக போகிறதுனால அது முந்நூறு வருஷமாக வாழுது. அதுவே குடுகுடுன்னு ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குடுகுடுன்னு ஃபாஸ்ட்டாக பறக்குதுன்னு வைங்க, ஒரு சிறுத்தை மாதிரி வேகமாக போகுதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது ஆயுட்காலம் குறையுமா குறையாதா? சிறுத்தை மாதிரி வேகமாக போகிற அந்த ஆமை ஏன் முந்நூறு வருடம் வாழ வேண்டும்? அதான் சிறு சிறுத்தை மாதிரி அதோட செய்கிற அது இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே ஒரு அரை நாள் ஆகிடும். ஒரு வேலைக்காக தான் போகுது, அதுக்கு ஒரு வேலை இருக்குது, ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு வேலை செய்கிறதுக்கு அது அரை நாள் எடுத்துக்குது அப்படின்னா ஒரு வேலை செய்கிறதுக்கு. அதுவே வேகமாக போச்சுன்னா அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடும்.
அப்போ அந்த ஒரு முந்நூறு வருடம் வாழ்ந்து செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு ஒரு ஆமை வேகமாக போச்சுன்னா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடும். அவருடைய கடமை முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த ஆமை ஆமையோட ஆயுட்காலம் குறைஞ்சிரும் குறைஞ்சிரும். அதனால் வேகம்தான் வந்து நாம் ஏன் மனிதர்கள் எண்பது வயசு அப்போ நிதான் நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணுன்னா நிதானமாக இருக்க பழகிக்கோங்க. நீங்கள் வந்து நிதானமாக இருங்க. ப அப்படி வேகமாக நிறைய செயல்கள் அப்படி படபடப்பாக வேகமாக காரு அப்படி இப்படின்னு வேகமாக போகணும். ஆனால் இந்த உலகத்தில் நாம் வந்து அப்படி தான் இருக்கிறோம். அதனால் நம்முடைய ஆயுட்காலம் நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம நம்ம நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணுன்னா எல்லாருமே நூற்றி இருபது அந்த ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கை வாழணும். அது இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் குடிசையில் வாழ்கிற, விவசாயம் செய்கிற ஒரு வாழ்க்கை, எல்லாத்தையும் தற்சார்பு வாழ்க்கை முறை. அங்கே வந்து எல்லோரும் நிதானமாக தான் இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனால் நடந்து போவாங்க, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வேகமாக போனால் ஓடுவாங்க. இந்த மாதிரி எல்லா வேலையும் கையாலே செஞ்சு தனக்கு தேவையான எல்லாத்தையும் தானே செஞ்சுப்பாங்க. ஒரு நிதானமான வாழ்க்கை. அவங்க வேகமாக ஓடி ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. குடும்பமாக குழந்தை குட்டிகளோட வாழ போகிறாங்க. நட்பு, அன்பு, பாசம்தான் அவங்களுடைய ஆதாரம். உட்காந்து கதை பேசுகிறது அப்படி இப்படின்னு வாழ்ந்துற ஒரு வாழ்க்கை. அதனால் அவங்க வந்து எல்லாத்தையும் ஸ்லோவாக பண்ணுவாங்க. அதனால் என்னாகும், அதனால் நூற்றி இருபது வயசு வரைக்கும் அவங்க வாழ்வாங்க.